வலி நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, மார்னிங் சில பேர் வீக்னஸ், வைட்டமின் டி டெஃபிஷியன்சினால ஒரு குதிக்கால் வலி இருக்கு, ஃபேட் பேட் சிண்ட்ரோம்னு ஒரு கண்டிஷன் இருக்கு, பிளான்டார் ஃபேஷியட்டிஸ்னால இருக்கு, டிஏ டெண்டனைட்டிஸ்னால இருக்கு, ரெட்ரோகால்கேனியல் பர்சைட்டிஸ்னால இருக்கு. என்ன ப்ராப்ளம் தெரியாம ஒருத்தர் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது என்னன்னே தெரியாம ஃபிசியோட்ட போனேன், இது வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் ஒன்றும் சரியாகல, இன்ஜெக்ஷன் போட்டேன் ஒன்றும் சரியாகல, மெடிசன் எடுத்தேன் சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் போய் ஏதோ ஸ்கேன் எடுத்து பார்த்தா உள்ள ஒரு க்ரோத் இருந்திருக்கு நல்லா. ஸோ நிறைய ரீசன் இருக்கு. முதல்ல குதிக்கால் வலி என்னன்னு பாருங்க. இந்த இடத்துல வலி வருது அப்படின்னு சொன்னா மேபி பிளான்டார் ஃபேஷியட்டிஸாக இருக்கலாம். இந்த இடத்துல வலி வருது, கால்கேனியல் ஸ்பர்ரா இருக்கலாம். ஒரு தடவை செக் பண்ணிடுங்க, கால்கேனியல் ஸ்பர்ரா இருக்கலாம். இங்கே வலி வருது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஏ டெண்டன் சொல்லுவோம். இந்த இடத்துல டிஏ டெண்டனைட்டிஸாக இருக்கலாம். டிஏ டெண்டனைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல எப்படின்னா இப்படி இப்படி நடக்கும் போதெல்லாம் நல்லா வலி தெரியும். அதே மாதிரி இந்த பாதத்தெல்லாம் மேலே தூக்கும் போது வலிக்குதா, ரெட்ரோ கால்கேனியல் பர்சைட்டிஸாக இருக்கலாம். ரெட்ரோ RETRO calcaneal பர்சைட்டிஸாக இருக்கலாம் உள்ளுக்குள்ள. இது எல்லாத்துக்கும் மேபி ஃபிசியோ நல்லா ஹெல்ப் பண்ணும். பட் கால்கேனியல் ஸ்பர்னா ஒரு தடவை பார்த்துருங்க. மேபி ஒரு ஆர்த்தோபெடிஷன் கன்சல்ட் பண்ணால் மேபி இன்ஜெக்ஷன் அதில் சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா பார்ப்போம் என்ன கிரேடு என்ன லெவல் ஆஃப் க்ரோத்னு சொல்லிட்டு. சில பேருக்கு இந்த இடத்துல ஒரு எலும்பு மாதிரி இந்த இடத்துல வளருது. இந்த இடத்துல அது வந்து மேபி ஹேக்லன்ஸ் டிஃபார்மிட்டியாக இருக்கலாம். HAGLUND', Haglund's டிஃபார்மிட்டியாக இருக்கலாம். இதுக்கும் ஃபிசியோ நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா உடனே எனக்கு இந்த இடத்துல எலும்பு வளர்ந்துடுச்சு, வலிக்குது, அப்போது இந்த காலையும் வளர்ந்துருக்கு, அந்த காலில் வலிக்கலன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்படி ஒன்று இருக்குது. நல்லா நோட் பண்ணால் ரெண்டு காலையும் வளர்ந்துருக்கும், ஆனால் ஒரு காலில் மட்டும் வலிக்கும். ஸோ அது எலும்புனால தான் வலிக்குதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இது இந்த மேபி இந்த டெண்டன் இன்ஃப்ளமேஷனால, இல்லை காலோட பொசிஷனால, ஒரு பக்கமாக தேயறதுனால, இல்லை ஆர்ச் இல்லாதனால நிறைய காரணம் வலிக்கலாம். இப்போ இன்னைக்கு பார்த்தா ஒருத்தவங்க பார்த்தோம், ஜெனு ஹேலஸ் வால்கஸ் அவ்வளோ மோசமாக இருந்த அந்த டோவே ஒரு பக்கமாக போயிடுச்சு டோட்டலாக. ஸோ அவங்க ஏஜ் வந்து 34 தாங்க ஒருத்தவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒருத்தருக்கும் என்ன ப்ராப்ளம் நான் ஜென்ரலாக சொல்லிட்டேன். இதெல்லாம் ஃபிசியோ நல்லா ஹெல்ப் பண்ணும். ஜென்ரலாகவே ஆங்கிள் ஸ்ட்ரெச்சஸ், நான் அது ஸ்ட்ரெச்சஸ் நான் சொல்லேன், ஆங்கிள் ஸ்ட்ரெச்சஸ் கூகுளில் பாரு, நல்லா ஹெல்ப் பண்ணும். இன்ட்ரென்சிக் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணணும். இப்படி அதாவது கீழே ஒரு துணி மாதிரி போட்டுட்டு, இப்படி துணி மாதிரி போட்டு அந்த துணியை நீங்களே காலில் வச்சு எடுங்க, எடுத்து பிடிச்சி 10ன்றது விட்டுருங்க, திருப்பி எடுத்து இந்த குதிக்கால் வலிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். பிளான்டா ஃபேஷியட்டிஸாக இருந்தால் இது மாதிரி சின்ன சின்னதாக நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இது நல்லா யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உள்ளங்காலில் போட்டு உருட்டலாம். கீழே ஒரு பால் மாதிரி வச்சுட்டு அந்த காலில் போட்டு இப்படி நல்லா உருட்டலாம். அந்த காலில் நல்லா நல்லா கேட்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோ ஸ்டாண்டிங், இப்படி நிற்கும் போது இப்படி அடிக்கடி குதிக்கால் தூக்கி தூக்கி இறக்குறது இது பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக் பண்ணாலே இப்போ நல்லா ஹெல்ப் பண்ணும். வைட்டமின் டி டெஃபிஷியன்சியே பாருங்க, ரொம்ப காமனாக இருக்குது அப்படின்னா சன்லைட், இந்த சோயா, அந்த நிறைய சார்ட் சொல்லியிருக்கோம் வைட்டமின் டி சார்ட்லாம், இதை ஃபாலோ பண்ணுங்க, இந்த குதிக்கால் வலி குறையும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம், இப்போ கால்குலேஸ் படுறா இருக்கும், அவங்களுக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எடுத்தேன்னா ஆணிக்கால் நல்லா குத்தி அந்த எலும்பு நல்லா இங்கே வலிக்கும். அவங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எடுத்தேன்னு சொல்லிட்டு ஏன்னா கான் இருக்கும், அவங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எடுத்தேன் சரியாகல சரியாகலன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன ப்ராப்ளமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் நான் சொன்னது ரொம்ப வேக ஒரு 4-5 கண்டிஷன், பட் இடுப்புலேருந்து வர நர்வ்னால இம்பீச் ஆனால் கூட இருக்கலாம் சான்ஸ். ஸோ என்னன்னு செக் பண்ணி பாருங்க.